ஸ்ரீயகாந்தாய கல்யாண தேதி ஏர்த்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம் ராதே கிருஷ்ணா தென்னாங்கூர் கஷேத்திரம் புரட்டாசி முதல் சனிக்கிழமை நம் பாண்டுரங்க சுவாமி பக்தர்களுக்காக வேண்டி சங்கு சக்கரங்களோடு நெற்றியில பெரிய பச்சைகள் காப்பு சாப்பிட்டீண்டு மார்புல திருமார்பு லட்சுமி நிறைய திருபாபரணங்கள் போட்டிண்டு நீலப்பட்டு இந்த வாரம் பிரமாள் புது நீலப்பட்டு கட்டிண்டு ஸ்ரீரங்கத்திலிருந்து பிரமாளுக்கு பிடிச்ச விக்ஷிப்பு மாலைகள் குளிர குளிர நிறைய புஷ்ப மாலைகளை சாத்திண்டு சால கிராம மாலை அணிவிச்சுண்டு திருவேங்கட முடையான் திருப்பதி ஸ்ரீனிவாசன் போல அலங்கார் தாயார் மகாலட்சுமி ஸ்வரூபம் ருக்மணி தாயார் நின்று இருக்கக்கூடிய தாயார் தான் அமர்ந்த திருக்கோலத்தில் But more with the tire.